modi என்ற பாஜகவின் தனிமனித சக்திக்கு முடிவுரை எழுதவும், மதச்சார்பற்ற கொள்கைக்கு எதிர்வினையாற்றும் பாஜக மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சிக்கு வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் எதிர்க்கட்சிகளால் அவசர அவசரமாக தொடங்கப்பட்டது இந்தியா கூட்டணி. இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும், மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற முழக்கத்தோடு மதச்சார்பற்ற கட்சிகளால் உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணியின் கொள்கையானது ஆசை, சுயநலம், சந்தர்ப்பவாதம், எதிர்பார்ப்பு என சுயநலம் காரணமாக இந்தியா கூட்டணி தொடங்கிய வேகத்திலேயே அதன் பலத்தை இழந்து நிற்கிறது. ஒரே கட்சியில் இருக்கும் முதல் கட்ட தலைவர்களின் வளர்ச்சி, முன்னேற்றம், கட்சியில் அவருக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் இரண்டாம் கட்ட மற்றும் மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கே பிடிப்பதில்லை. அண்ணே எப்ப போவாரு, திண்ணை எப்போது காலியாகும் என காத்து கொண்டிருக்கும் இந்த அரசியலில் சுயநலம், எதிர்பார்ப்பு, சந்தர்ப்பவாதம் இப்படி எதுவுமே இல்லாத ஒரு அரசியல்வாதிகளுக்கு எங்கே போவது? ஒரே கட்சியில் உள்ளவர்கள் மனநிலையை கட்டுப்படுத்த முடியாமல் அலைபாயும் போது 28 கட்சிகள் அடங்கிய கூட்டணியில் உள்ளவர்களின் மனநிலை ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது எப்படி சாத்தியமாகும்? முற்றும் துறந்த முனிவர்களின் கூட்டணியா இந்த இந்தியா கூட்டணி? பாஜக ஆட்சிக்கு முடிவுரை எழுத வித்திட்ட இந்தியா கூட்டணியின் பிதாமகர் பீகார் முதல்வர் nithiskumar இன் பேச்சுக்கு கூட்டணியில் மதிப்பில்லை என்ற காரணத்தால் இந்திய கூட்டணியை விட்டு வெளியேறி இன்று பாஜகவிற்கு சென்று விட்டார். நாட்டில் என்ன நடந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, மதச்சார்பற்ற கட்சி மேற்கு வங்கத்தில் bjpயை தோற்கடிப்போம், நாங்கள் சொன்ன கருத்துக்களை கேட்காத இந்தியா கூட்டணி தேவையில்லை என முடிவு எடுத்த mamtha பானர்ஜி மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடுவோம் என கூறியுள்ளார். நாங்கள் இந்திய கூட்டணியில் இருக்கும் நிலையிலும் raghulgandhi யாத்திரை மேற்கு வங்கம் வழியாக சென்றது. ஒரு மரியாதை நிமித்தமாக கூட எங்களிடம் சொல்லவில்லை. மதியாதர் தலைவாசலை மிதிக்காதே என இனி congress உறவு தேவையில்லை என முடித்துக் கொண்டார் mamtha பானர்ஜி. இதே போல பஞ்சாபில் aam aadmi கட்சி 13 இடங்களில் போட்டியிடும் என அக்கட்சி அறிவித்தது. காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என்பதை சொல்லாமல் தெளிவுபடுத்திவிட்டது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல பாஜகவை வீழ்த்தக்கூடிய இந்தியா கூட்டணி சுயநலம், எதிர்பார்ப்பு, சந்தர்ப்பவாதம் என சுயநலத்தால் இக்கூட்டணி வலிமை இழந்து congress கட்சிக்கு சோதனை மேல் சோதனையை ஏற்படுத்தியுள்ளது. congress கட்சியின் சுயநல போக்கு காரணமாகவே கூட்டணியை விட்டு வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டோம் என பிரிந்து சென்ற மூவரும் கூற, இது பற்றி சுய பரிசீலனை செய்ய வேண்டிய தருணத்தில் இருக்கும் congress அது பற்றி சிந்திக்காமல் தனது பயணத்தை தொடர்ந்து வருவது வேடிக்கையாக உள்ளது. தொகுதி பங்கீடு மற்றும் சந்தர்ப்பவாத முடிவுகளால் மோடிக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணி நிலை வலுவிழந்து கூட்டணியின் கொள்கை சிதைந்து போயுள்ளது. கூட்டணியில் உள்ளவர்களே ஒருவருக்கொருவர் சுயநலன் காரணமாக கொள்கையை மறந்துவிட்டனர். பாஜக மதவாத சக்தி என்ற முழக்கத்தை கூட்டணியில் உள்ள இவர்களே மறந்து சென்றபோது இந்தியா கூட்டணி மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் என தெரியவில்லை. மேலும் பாஜக மதவாத சக்தி என்ற இவர்களின் முழக்கத்தை மக்கள் எப்படி ஏற்பார்கள்?
இது இப்படி இருக்க, இந்திய கூட்டணியில் மீதமுள்ள பிற கட்சிகள் தங்களது தொகுதி பங்கீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்படும் பட்சத்தில் கூட்டணியின் ஒற்றுமை மேலும் வலுவிழக்கச் செய்யுமா என்ற கேள்வியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.